இன்று புரட்டாசி மாத சனிக்கிழமை. அதற்காக வரும் சனி பிரதோஷம் பற்றிய ஒரு மிகப்பெரிய ஆன்மீக ரகசியத்தை நாங்கள் பகிரப்போகிறோம். இந்த நாளில் செய்யும் வழிபாடுகள், விரதங்கள், சனி பீடைகளை குறைக்கும் நன்மைகள், ஆன்மீக முன்னேற்றம் ஆகியவை அனைத்தும் இதில் உள்ளன. இந்த மாதிரி பக்தி, ஆன்மீகம் சார்ந்த ரகசிய உள்ளடக்கங்கள் உங்கள் மனதுக்கு பிடித்ததாக இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகான் அழுத்துங்கள். அடுத்த புதுப்பிக்கப்பட்ட ஆன்மீக ரகசியங்களை நீங்கள் தவறாமல் பெறுவீர்கள். இது உங்கள் Ragasiyam Peasugirathu. அன்பு பக்தர்களே, இன்று நாம் பேசப்போகும் விஷயம் உங்கள் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றக்கூடிய ஆன்மீக ரகசியம். புரட்டாசி சனிக்கிழமையில் வரும் சனி பிரதோஷம் என்றால் அது ஒரு சாதாரண நாள் அல்ல. அந்த நாளில் சிவபெருமான், திருமால், சனீஸ்வரர் இந்த மூவரின் அருள் ஒரே நேரத்தில் கிடைக்கும் அரிய தருணம். அந்த நாளை சரியாக கடைபிடித்து வணங்கினால் வாழ்க்கையில் இருந்த ஏழரை சனி, 8 ஆண்டுச் சனி, அரையாண்டு சனி போன்ற அனைத்து சனி பீடைகளும் கரைந்துவிடும். புரட்டாசி மாதத்தின் பெருமை. தமிழாண்டின் 6வது மாதமே புரட்டாசி. இந்த மாதம் முழுவதும் திருமாலுக்கு பிரதானமானது. குறிப்பாக புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமாளை வழிபட்டால் வாழ்க்கையில் இருந்த பாவங்கள் விலகி நல்ல பலன்கள் அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. திருமலைக்கு சென்று தரிசனம் செய்ய முடியாவிட்டாலும் அந்த நாளில் வீட்டிலிருந்தே பக்தியுடன் ஓம் நமோ நாராயணாய என்று ஜபித்தால் கூட அது 10,000 யாகங்களைச் செய்த புண்ணியத்திற்கு சமமாக கருதப்படுகிறது. பிரதோஷத்தின் சிறப்பு. ஒவ்வொரு மாதமும் இருமுறை பிரதோஷம் வருகிறது. பிரதோஷம் என்பது சந்திரன் மற்றும் சூரியன் இயக்கத்தின் நடுவில் வரும் பவித்திரமான நேரம். அப்போது சிவபெருமான் தனது ரிஷப வாகனத்தில் சற்று சாய்ந்து நடனமாடுகிறார் என்று புராணங்கள் கூறுகின்றன. அதனால் அந்த நேரத்தில் சிவனை வழிபட்டால் பாவ நிவிர்த்தியும் ஆன்மீக முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் பிரதோஷம் சனிக்கிழமையுடன் சேர்ந்துவிட்டால் அதுவே சனி பிரதோஷம். அந்த நாள் மிகப்பெரிய ஆன்மீக சக்தி வாய்ந்த நாளாக மாறுகிறது. காரணம், சனிக்கிழமை சனீஸ்வரரின் ஆட்சி நாள், பிரதோஷம் சிவபெருமானின் ஆட்சி நேரம். அதே சமயம் புரட்டாசி மாதம் திருமாலுக்கு பிரதானமான காலம். இவை மூன்றும் சேர்ந்துவிட்டால் அந்த நாளில் 3 தெய்வங்களின் அருள் ஒரே நேரத்தில் சேரும். சனீஸ்வரரின் தெய்வீக பங்கு. சனி பகவான் என்பது கர்ம பலன் தரும் நீதிபதி என்று அழைக்கப்படுகிறார். அவர் எவரையும் அநியாயமாக தண்டிக்க மாட்டார்.
நல்லவர்களை உயர்த்துவார், தவறு செய்தவர்களுக்கு சோதனைகள் கொடுத்து திருத்துவார். அவர் கொடுக்கும் சோதனைகள் கூட நம்மை நேர்மையான பாதையில் நடத்துவதே. அதனால்தான் பக்தர்கள் சனியை அருள் தரும் தெய்வம் என்றும் நீதிபதி என்றும் வணங்குகிறார்கள். சனி பிரதோஷத்தில் செய்ய வேண்டிய வழிபாடுகள். அன்பு பக்தர்களே, புரட்டாசி சனி பிரதோஷ நாளில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பார்ப்போம். அதிகாலையில் விரைவாக எழுந்து சுத்தமாக குளிக்க வேண்டும். வீட்டில் கருப்பு எள் எண்ணெய் தீபம் ஏற்றவும். சனீஸ்வரருக்கு பிடித்த கருப்பு எள், கருப்பு உடுப்பு, கருப்பு பழங்கள் ஆகியவற்றை நிவேதனமாகச் செலுத்தலாம். பிற்பகலில் நோன்பிருந்து மாலை நேரத்தில் பிரதோஷ காலத்தில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்ய வேண்டும். ஓம் நமசிவாய என்று 108 முறை ஜெபித்தால் அது மிகுந்த புண்ணியம் தரும். அதே சமயம் சனி பகவானுக்கு பூஜை செய்து என் பாவங்களை தீர்த்து தர்ம பாதையில் நடத்தும் அருள் தாருங்கள் என்று வேண்டினால் அவர் கருணையுடன் அருள் புரிவார். புரட்டாசி சனி பிரதோஷத்தின் பலன்கள். ஏழரை சனி, எட்டாண்டு சனி போன்ற சனி பீடைகள் விலகும். தொழிலில் முன்னேற்றம், குடும்பத்தில் நிம்மதி, உடல் நலம், மன அமைதி கிடைக்கும். திருமண தடைகள் அகலும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வாழ்க்கையில் இருந்த பெரிய தடைகள், கடினமான கர்ம சோதனைகள் அனைத்தும் கரைந்துவிடும். சுருக்கமாக புரட்டாசி சனி பிரதோஷம் என்றால் சனீஸ்வரரின் கருணை, சிவபெருமானின் அருள், திருமாலின் ஆசிர்வாதம், இந்த மூன்றும் ஒரே நேரத்தில் கிடைக்கும் நாள். அன்பு பக்தர்களே, இந்த நாளில் நீங்கள் விரதம் இருந்து தீபம் ஏற்றி தர்மம் செய்து பக்தியுடன் வழிபட்டால் உங்கள் வாழ்க்கை முழுவதும் இருந்த பாவங்கள் கரைந்து வளமும் நிம்மதியும் நிறைந்த வாழ்வு கிடைக்கும். புரட்டாசி சனிக்கிழமை சனி பிரதோஷத்தின் தனித்துவம். புரட்டாசி மாத சனிக்கிழமை சனி பிரதோஷம் சாதாரண பிரதோஷத்திலிருந்து வேறுபடும் முக்கிய காரணம் என்னவென்றால், அது ஒரே நாளில் மூன்று புனித சக்திகளையும் ஒருங்கிணைக்கும் தருணமாகும். சனிக்கிழமை சனீஸ்வரரின் ஆட்சி நாள். அந்த நாளில் சனி பகவானின் கிரகச் சஞ்சாரம் மற்றும் பார்வை காரணமாக வாழ்க்கையில் சோதனைகள் தோன்றும். ஆனால் அந்த சோதனைகளை சமநிலைப்படுத்தும் சக்தி பிரதோஷ காலத்தில் சிவபெருமானின் அருளால் மிகுந்ததாகிறது. அதோடு புரட்டாசி மாதம் திருமாலுக்கு பிரதானமாகும். அதனால் விஷ்ணுவின் அருளும் ஒரே நாளில் கிடைக்கும். அதனால் புரட்டாசி சனி பிரதோஷம் என்பது சனி பாவங்களை விலக்குவதில் மிகச் சிறந்த நாள் என்று கருதப்படுகிறது. பக்தர்கள் அந்த நாளில் நோன்பு வைத்து தீபம் ஏற்றி புனிதமான மனதுடன் மூவரையும் வழிபட்டால் அவர்களின் வாழ்க்கையில் நீண்ட கால சோதனைகள் குறைந்து அமைதி மற்றும் வளம் அதிகரிக்கும். ஏழரை சனி பாவத்தின் விளைவுகள். ஏழரை சனி என்பது ஜாதகத்தில் சில நிலைகளில் சனி இருப்பதால் தோன்றும் காலம்.
இதன் முக்கிய விளைவுகள்: வாழ்க்கையில் எதிர்பாராத சிக்கல்கள் தோன்றல், வேலை மற்றும் தொழிலில் தடை ஏற்படல், குடும்ப உறவுகளில் பிரச்சனைகள், உடல் நலம் பாதிக்கப்படல், மன அழுத்தம், மனக்கிளர்ச்சி அதிகரித்தல். இந்த பாவங்கள் சக்தி வாய்ந்தவையாக இருக்கும். ஆனால் புரட்டாசி சனிக்கிழமை சனி பிரதோஷம் கடைபிடிக்கப்பட்டால் இதன் தீங்கு குறையும். 8 ஆண்டு சனி மற்றும் அரையாண்டு சனி. சனி பீடைகள் சில நேரங்களில் 8 ஆண்டுகள் அல்லது அரையாண்டு காலம் மனிதனின் வாழ்க்கையில் தாக்கம் ஏற்படுத்தும். இந்த சோதனைகள் பெரும்பாலும் தொழிலில் முன்னேற்றத்தில் தடை, பணவரவு குறைவு, திருமணம் மற்றும் குடும்பத்தில் பிரச்சினைகள், குழந்தை பாக்கியம் குறைவு. இந்த பீடைகளை சமநிலைப்படுத்துவது சனி பிரதோஷத்தில் வழிபாடு. அந்நாளில் செய்யும் சனீஸ்வரர், சிவபெருமானின் மற்றும் திருமாலின் அருள் மூலம் இந்த பீடைகள் மென்மையாகி வாழ்வில் நன்மை தரும் வழியில் மாற்றப்படும். சனி பிரதோஷ வழிபாட்டு முறைகள்: அதிகாலை எழுந்து சுத்தமாக குளிப்பது, வீட்டில் கருப்பு எள் எண்ணெய் தீபம் ஏற்றுவது, சனி பகவானுக்கு பிடித்த கருப்பு எள், கருப்பு உடுப்பு, கருப்பு பழங்கள் ஆகியவற்றை நிவேதனமாக செலுத்துவது, பிற்பகலில் நோன்பு வைத்து மாலை நேரத்தில் பிரதோஷ காலத்தில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வது, ஓம் நமசிவாய என்ற மந்திரத்தை 108 முறை ஜெபிப்பது, சனி பகவானுக்கும் சிறிய பூஜை செய்து பாவங்கள் குறைவதற்கும் தர்ம வழியில் நடப்பதற்கும் அருள் கோருவது, விஷ்ணுவை ஓம் நமோ நாராயணாய என்று துதி செய்தால் மூவரின் அருள் ஒரே நேரத்தில் கிடைக்கும். சனி பிரதோஷம் செய்யும் நன்மைகள்: ஏழரை சனி பாவம், எட்டாண்டு சனி பீடைகள், அரையாண்டு சனி போன்ற அனைத்தும் கரைந்துவிடும். தொழிலில் முன்னேற்றம், வேலைவாய்ப்பு வளம் அதிகரிக்கும். குடும்ப உறவுகள் நிம்மதியாகும். உடல் நலம் மேம்படும். மன அமைதி கிடைக்கும். திருமண தடைகள் அகலும். குழந்தை பாக்கியம் வரும். மனதில் தர்மம், பக்தி, நேர்மை அதிகரிக்கும். புரட்டாசி சனி பிரதோஷம் ஒரு ஆன்மீக சக்தி வாய்ந்த நாள் என்பதால் அந்த நாளில் செய்யும் ஒவ்வொரு வழிபாடும் நம்முடைய வாழ்க்கையில் தீர்மானமான மாற்றத்தை உருவாக்கும். புரட்டாசி சனிக்கிழமை சிறப்பு கதைகள். பழமையான புராணங்களில் கூறப்படுகிறது, ஒரு நாள் சனி பகவான், என் பார்வை யாரையும் விட்டுவிடாது. எனது பார்வை விழுந்தவுடன் அந்த மனிதனின் வாழ்க்கையில் சோதனை தோன்றும். ஆனால் சிவபெருமானின் பக்தர்கள் என் பார்வையால் பாதிக்கப்படாமல் இருக்கிறார்கள் என்று உணர்ந்தார். அந்த நேரத்தில் சிவபெருமான் சனீஸ்வரருக்கு அருள் கூறி, சனி, உன் பார்வை சக்தி மிக முக்கியம். ஆனால் என் அடியார்களை உன் சக்தி பாதிக்காது. அவர்களது பக்தி பலமாக இருப்பதால் நீ அவர்களை சோதித்தாலும் பாதிப்பு குறைவாகும் என்றார். இதனால் புரட்டாசி சனிக்கிழமை சனி பிரதோஷத்தில் மூவர், திருமால், சிவன், சனி ஒரே நேரத்தில் பக்தர்களின் அருளை வழங்குகிறார்கள். புரட்டாசி சனி பிரதோஷத்தின் ஆன்மீக சக்தி. புரட்டாசி சனிக்கிழமை சனி பிரதோஷம் ஒரு புண்ணிய நாள். அந்த நாளில் செய்யப்படும் விரதம், வழிபாடு, ஜபம் ஆகியவை மூவர் தெய்வங்களின் அருளை ஒரே நேரத்தில் பெற்றுக்கொள்ள உதவுகிறது.
அந்த நாளில் பக்தர்கள் விரதம் செய்து மாலை நேரத்தில் சனி பகவானுக்கும் சிவபெருமானுக்கும் மற்றும் திருமாலுக்கும் வழிபட்டால் வாழ்க்கையில் உள்ள அனைத்து பாவங்களும் மென்மையாகி மன அமைதி, உடல் நலம், வளம் மற்றும் ஆன்மீக முன்னேற்றம் கிடைக்கும். பழமையான ஆழ்வார்களும் நாயன்மார்களும் கூறியிருப்பது, புரட்டாசியில் சனிக்கிழமை பெருமாளை தரிசனம் செய்தால் அந்த புண்ணியம் 10 யாகங்களின் பலனுக்கு சமம். அதே நேரத்தில் சனி பிரதோஷம் சேர்ந்தால் சோதனைகள் குறைந்து பாவ நிவிர்த்தி மிகவும் வலிமையாகிறது. இதனால் புரட்டாசி சனி பிரதோஷம் ஒரு மிகப்பெரிய ஆன்மீக வாய்ப்பு ஆகும். சனி பிரதோஷ விரத முறைகள் விரிவாக: அதிகாலை எழுந்து சுத்தமாக்கல், விரைவாக குளித்து உடல் தூய்மையாக்க வேண்டும். மனதை நிரம்பிய பக்தியுடன் வணங்க தயாராக இருக்க வேண்டும். கருப்பு எள் எண்ணெய் தீபம், சனீஸ்வரருக்கு விருப்பமான தீபம் வீட்டு முன்னிலையில் வச்சு சனி பகவானுக்கு அர்ப்பணம் செய்யலாம். நிவேதனங்கள்: கருப்பு எள், கருப்பு உடுப்பு, கருப்பு பழங்கள் ஆகியவற்றை சனி பகவானுக்கு நிவேதனமாக செலுத்தலாம். இது சனியின் கொடுமையை சமநிலைப்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. நோன்பு: பிற்பகலில் குறைந்தபட்சமாக விரதம் செய்து மாலை நேரம் சாப்பிட வேண்டும். நோன்பு உடல் மற்றும் மனத்தை தூய்மையாக்கும். சிவபெருமானுக்கு அபிஷேகம்: பால், சந்தனம், விபூதி, இலைகள் கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். பிரதோஷ காலத்தில் ஓம் நமசிவாய 108 முறை ஜபித்தால் புண்ணியம் மிகும். விஷ்ணுவை வழிபாடு: ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரம் மூலம் வழிபட்டு மூவரின் அருள் ஒரே நேரத்தில் பெறலாம். மனதில் விரத பயன்: பக்தி, தர்மம், நேர்மை மற்றும் ஒழுக்கம் என்ற ஆன்மீக நிலைகளை மனதில் உறுதி செய்ய வேண்டும். இதன் மூலம் சனி பகவான் தரும் சோதனைகள் குறைந்து வாழ்வு வளமாகும். சனி பிரதோஷத்தின் நன்மைகள்: ஏழரை சனி பாவம், எட்டாண்டு சனி, அரையாண்டு சனி போன்ற அனைத்தும் குறையும். தொழிலில் முன்னேற்றம், வேலைவாய்ப்பில் வளம் அதிகரிக்கும். குடும்ப உறவுகள் நிம்மதியானதாக இருக்கும். உடல் நலம், மன அமைதி கிடைக்கும். திருமண தடைகள் அகலும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மனதில் பக்தி அதிகரிக்கும். முக்கிய தலங்கள்: திருக்கருகவூர் சனித்தலம், கருவில் உள்ள குழந்தைக்கு சனி பீடைகள் வராமல் காப்பாற்றும். திருநல்லாறு சனி பகவான், எட்டாண்டு சனி பீடைகளை சமநிலைப்படுத்தும் முக்கிய ஸ்தலம். இந்த தலங்களில் பூஜை செய்தால் சனி பீடைகள் குறைந்து வாழ்க்கை அமைதியாகவும் வளமாகவும் மாறும் என்று நம்பப்படுகிறது. புரட்டாசி சனி பிரதோஷம் வழிபாடு, நோன்பு மற்றும் ஜபம் மூலமாக ஆன்மீக உயர்வு, மன அமைதி, தர்மம், பக்தி அதிகரிக்கும். உடல் நலம், நோன்பு மற்றும் தீபம் மூலம் உடல் சக்தி மேம்படும். வளம் மற்றும் சுபரீதிகள், தொழில், குடும்ப வாழ்வு, பாக்கியம் அதிகரிக்கும். இது வெறும் நம்பிக்கை அல்ல, ஆயிரக்கணக்கான பக்தர்கள் புரட்டாசி சனிக்கிழமை சனி பிரதோஷம் கடைபிடித்த பின்னர் வாழ்வில் ஏற்பட்ட மாற்றங்களை உணர்ந்துள்ளனர். புரட்டாசியில் சனிக்கிழமை பெருமாளை தரிசனம் செய்தால் 10 யாகங்கள் செய்த பலனுக்கு சமம். அந்த நாளில் சனி பிரதோஷம் சேர்ந்தால் பாவ நிவிர்த்தி மிகுந்த வலிமையாகும். ஏழரை சனி பாவம் அனைத்தும் கரைந்து போகும். தொழில், வேலைவாய்ப்பு, வருமானம் அதிகரிக்கும். குடும்ப உறவுகள் நிம்மதியாகும். உடல் நலம், மன அமைதி, ஆன்மீக முன்னேற்றம் கிடைக்கும். திருமண தடைகள் அகலும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஓம் நமசிவாய 108 முறை ஜபித்தல். விஷ்ணுவை ஓம் நமோ நாராயணாய என்று வழிபாடு செய்தல். மனதில் பக்தி, தர்மம், நேர்மை, ஒழுக்கம் போன்ற ஆன்மீக நிலைகளை உறுதி செய்தல். முக்கிய வழிபாடு செய்தால் சனி பீடைகள் குறைந்து வாழ்க்கை வளமடைந்து அமைதியாக இருக்கும். விரதம் கடைபிடித்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் மூவரின் அருள் ஒரே நேரத்தில் கிடைக்கும். இந்த நாளில் உங்கள் ஆன்மீக சக்தி மற்றும் தர்மம் அதிகரிக்கும். வாழ்க்கையில் இருந்த அனைத்து சோதனைகள், தடைகள், பாவங்கள் கரைந்து உங்களின் வாழ்க்கை நிம்மதியானதும் வளமுற்றதுமானதாக மாறும். எனவே நாம் அனைவரும் அந்த நாளில் பக்தியுடன் செயல்பட்டு சனி, சிவன், திருமாலின் அருளை பெறுவோம். அன்பு பக்தர்களே, இந்த நாளில் செய்யும் ஒவ்வொரு வழிபாடும் உங்கள் வாழ்க்கையில் ஆழமான மாற்றத்தை ஏற்படுத்தும். அன்பு பக்தர்களே, புரட்டாசி சனிக்கிழமை சனி பிரதோஷம் என்பது சாதாரண நாள் அல்ல. அந்த நாளில் நீங்கள் விரதம் செய்து தீபம் ஏற்றி சனி பகவானையும் சிவபெருமானையும் திருமாலையும் ஒரே நேரத்தில் வணங்கினால் உங்கள் வாழ்க்கை அனைத்து சோதனைகளையும் கடந்து அமைதியான, வளமான வாழ்வாக மாறும். நாளை மறுபடியும் புதுப்பிக்கப்பட்ட ஆன்மீக ரகசியங்கள், விரத குறிப்புகள் மற்றும் ரகசிய அறிவுகள் உங்கள் கேமராவுக்கு நேரடியாக வரட்டும். உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐகான் அழுத்த மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி அன்பு பக்தர்களே, வாழ்க வளமுடன்.